குரான்ல இருக்கிற விளக்கத்துக்கு ஹதீசுகள்ல இருக்கு, அது ப்ராஃபட்டுடைய விளக்கம், நீங்க எடுத்து கொடு, நீங்க சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். உங்களுக்கே விளங்கலையே. அதனால தான் எண்பத்தாறுல வேற மாதிரி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கீங்க. ப்ராஃபட் என்ன சொன்னார்னு உங்களுக்கே விளங்கல. அதனால தான் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, அப்போ ஒரு விளக்கம் என்ன, ப்ராஃபட்டுக்கு சூனியம் பிடிச்சிருக்கு, பிடிச்சிருந்த உண்மைதான் அப்படி விளங்கியிருக்கீங்க. விளங்கி மார்க்க தீர்ப்பளிக்கிறீங்க. இவங்க அது சொல்லலாம், அதுக்கு முன்னாடி நாங்கள் தர்காவை பத்தி பேசுறோம், அதை பத்தி நாங்க பேசலையே. இன்னைக்கு நீங்க அன்னைக்கு தௌஹீதுல இருக்கீங்களா, அதே தௌஹீதுல இன்னைக்கு இருக்கிறீங்க. என்ன சாதாரண விஷயமாவா நீங்க மாத்துறீங்க? குர்ஆனுடைய நூற்றி பதிமூணு நூத்தி பதினாலு இந்த ரெண்டு அத்தியாயங்களையும் சொல்லி இதன்படி தீர்ப்ப தீர்ப்பளிச்சிருக்கீங்க. மூ ரெண்டு அத்தியாயத்தையும் நீங்க புரிஞ்சிருக்கிறீங்க. அந்த ரெண்டு அப்ப அந்த அந்த அத்தியாயம் உங்களுக்கு முரண்படுதே. நீங்க சொன்னதுக்கு அந்த ரெண்டு அத்தியாயம் முரண்பட்டுறது. நீங்க அன்றைக்கு வைத்த விளக்கம் அந்த அத்தியாயம் சூனியத்தை குறித்து தான். அப்படி இருக்கும் பொழுது விளக்கம் இப்ப நீங்க குர்ஆனையும் மாத்துறீங்க, பிளஸ் ஹதீஸையும் மறுக்கிறீங்க. இப்ப ஹதீஸுகள்ல நீங்க என்ன சொல்றீங்க, ஆ அதெல்லாம் சேர்த்திருப்பாங்க, ஆளுகள்லாம் வந்திருப்பாங்க. இப்ப விளக்க புத்தகம் corrupted.
Actually, we've been seeing that uh, in the they saw they, they said some verses in uh, First Corinthians chapter seven. See, there may be uh, a change in the uh, translation. In the, maybe it's with original, so we can even see that in the later. But now let's take what they quoted from one translation. They translated from the K J V, and so we saw the three verses, and they pointed out the thirty-six verse. It says uh, maybe the, in the Tamil translation it says uh, like daughter. Okay, what does it mean? In the thirty-eighth verse, it clearly says that the, if the father has to, the father does good, what, what he does good, if he is not given her in marriage, it's not, it's not like that uh, uh, marrying her. That the verse clearly said he does good if that if he is not giving her to in marriage, or uh, that he is also doing good. And if he doesn't give her, uh, if he if, if, if it's not if the if does if he gives her in marriage, he also does good. So that's the word here that say. So why can't you uh, take this? Uh, you are saying that uh, when, when we pointed out a blind uh, uh, a blind thing about in the Quran uh, regarding a blind person, and you are uh, taking the reference from some other places. But as for comparing with Bible, in the same passage that you are not uh, even reading that uh, below verses to get the full understanding, clear understanding of that Bible.
இப்போ போன விவாதத்துல இறைவன் ஏன் பைபிளை பாதுகாக்கலன்னு ஒன்று, அவன் விரும்பினா பாதுகாப்பான், விரும்பாட்டி இதுன்னா இது அது அவர் பேசுனதை நம்ம கேட்போங்க.
கேட்டா இந்த பாதுகாக்கிறத திருப்பி சொல்றாங்க. குரானை பாதுகாக்கிறது, கர்த்தர் பாதுகாக்கிறேன்னு சொன்னா ஏன் பாதுகாக்க, பைபிளை பாதுகாக்கல, தௌராத்தை ஏன் பாதுகாக்கல, இயலாமையான்னு கேட்கறாங்க. நான் அதுக்கு பதில் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இந்த ஒரு பேப்பர் இருக்குன்னா எனக்கு பாதுகாக்க இயலும், நான் கிழிச்சிட்டேன்னு வைங்க, பாதுகாக்க இயலன்னு அர்த்தம், பாதுகாக்க விரும்பலன்னு அர்த்தம். இது பாதுகாக்க இயலும், மடிச்சு வச்சுக்கிற முடியும், கிழிக்கவும் முடியும். அதனால கடவுளுக்கு எந்த விதமான பலவீனமும் வராது, அவர் தேவையானதை பாதுகாப்பார், தேவையானதை அளிப்பார்னு குரானை சொல்லிவிட்ட காரணத்தினால் அதுல எந்த ஒரு கேள்விக்கும் இடம் இல்லை. அடுத்து என்ன அவங்க ஒன்ன கூட இறைவேதம் குரான்ல இருக்கு, குரான்ல இருக்கு சொல்லிட்டு இருக்காங்க. குரான்ல இதை பத்தியே இல்ல. தௌராத்து இருக்கு, தௌமா தௌராத் இறைவேதம், இஞ்சில் இறைவேதம், அது இது சம்பந்தம் இருக்கா? அதுக்கு ஏதாவது பொருத்தம் இருக்கா? அதுல சொன்னபடி இதுல இருக்குதா? ஒண்ணுமே கிடையாது. அப்ப இறைவன் வந்து கர்த்தர் வந்து நாடியதை அழிக்குவாரு, நாடியதை வைத்துக் கொள்வாரு, மூலப்பிரதி அவற்றை இருக்குங்கிற குரான் வசனம் எங்க இருக்குன்னு கேக்குறாங்க. உங்க சொந்த கருத்தா குரான்ல இருக்கான்னு கேக்குறாங்க. குரான்ல இருக்குன்னு தான் நான் சொன்னேன், நம்பர் சொல்லல. குரான்ல இருக்குது. எங்க இருக்குது? பதிமூணாவது அத்தியாயத்துல முப்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் இருக்கிறது. அப்ப
ஆ நண்பர்களே, இப்ப பாத்தீங்க, நாடியதை வந்து அவன் பாதுகாப்பான், நாடியதை அவன் பாதுகாக்காம விட்டு விடுவான். சரிங்களா? இப்ப இந்த வசனத்தை அவர் ஒரு வசனத்தை விளக்கம் கொடுத்தார். என்ன விளக்கம்? முப்பதாவது அந்த வ- வசனத்தை சொன்னதுக்கு அவர் ஒரு விளக்க குறிப்பை வந்து அதுல வெளியிட்டிருக்கார். அது வந்து முப்பதாவது பக்கத்துல இருக்கு அவரோட விளக்க குறிப்பு. அதுல முழுமையாக அவர் சொல்லுகிறது என்னன்னா, அவர் குரானை குறித்து தான் சொல்லிட்டு இருக்கிறார். அதுல அந்த விளக்கம் எதுக்குன்னா குரானை குறித்து தான். நீங்க வேணா அவரோட பிஜே சாரோட அந்த குரான் தப்சீரை நீங்க வாங்கி பாருங்க. முப்பதாவது ப- விளக்க குறிப்பாக இருக்கிறது. அந்த முப்பதாவது விளக்க குறிப்பு என்ன? சில வசனங்கள் மாற- மாற்றப்பட்டது ஏன்? இறைவன் அருளிய வசனத்தை அவனே ஏன் மாற்ற வேண்டும்? அவனுக்குத்தான் அனைத்தும் தெரியுமே. மாற்றுவதன் அவசியம் ஏற்படாத வகையில் சரியாக கூடிவிட வேண்டியதுதானே. இப்படி தொடங்குது.
Uh, here we see actually in that uh, last debate also they have spoken, whatever Allah wishes He will preserve, whatever He doesn't wishes He won't preserve. So saying about the Taurat and Injil and all these things. But in his own Quran tafsir, he is mentioning all these verses regarding Quran only.
குரானை தான் அல்லாஹ் மாத்தினா விரும்பினதை மாற்றும் போது விரும்பினதை நான் வேற கொண்டு வருவேன்னு சொன்னாருன்றதான் அவரோட விளக்கம். அதுக்கு அவர் வந்து அதை வந்து சரிப்படுத்தியும் விவாதித்திருக்கிறார். இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும், இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுல ஒரு ஒரு சட்டம் இருக்கும், அதை மாத்தலைன்னா அல்லாஹ்வுடைய அந்த சாதாரண மனுஷனே மாத்துறது இல்லையா அப்படின்லாம் கேட்டு அவர் வந்து நியாயப்படுத்தியிருக்கிறார். சரி, இருந்தாலும் அவர் வந்து அது அதை வந்து பைபிளுக்கு நியாயப்படுத்தினார். விரும்பினதை தான் அவர் பாதுகாப்பார், விரும்பினதை பாதுகாக்க மாட்டார். இப்போ அல்லாஹ் கொடுத்த வகி குரான், ஹதீஸ். இப்போ வந்து குரான் பாதுகாக்கப்பட்டதுன்னு இவங்க வாதம் வைக்கிறாங்க. ஆனா ஹதீஸ் பாதுகாக்கப்படலைன்னு அவங்களுடைய வாதம். ஏன்னா மொ- அ- அங்கங்க சேர்த்தி இருக்காங்க. இப்போ என்ன அர்த்தம்? இந்த மாதிரி எடுத்தேன், இது வந்து எனக்கு விருப்பம் இருக்கு பாதுகாக்கிறேன், விருப்பம் இல்லைன்னா கிழிக்கிறேன். என்ன அர்த்தம்? எனக்கு பாதுகாக்க பிரி- பிரியம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ ஹதீஸ்கள் அல்லாஹ்வுக்கு பாதுகாக்க பிரியம் இல்லை என்பது இதுல இருந்து வெளிப்படலையா? இதுல இருந்து வெளிப்படலையா?
Also, Uh, uh, actually he was saying that whatever Allah wants, He will preserve. Whatever Allah doesn't want, He won't preserve. So we have seen that it, because he spoke everything, it's about regarding Quran. Whatever Allah wants in the Quran, He preserved. Whatever doesn't want, He didn't preserve. And then we, we have seen that even Allah, even Quran and Hadith, those both things are uh, to be that uh, uh, preserved word. But you know, they, they even they have debated that Hadith are not preserved. Then what does it mean? So whatever the, the Hadith which supposed to be, uh, which is to be that uh, uh, word for Quran, and that was not preserved. So that themselves they agreed for that.
அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது?
குரானை அல்லாஹ் பாதுகாக்க பாதுகாக்கிறார்னு சொன்ன இவங்க, ஆனா ஹதீஸை பாதுகாக்கிறார் அந்த அளவுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்ப என்ன பாதுகாக்க விரும்பல, அதை வந்து பாதுகாக்க அல்லாவே விரும்பாத போது இவங்க என்ன சொல்றாங்க, அது வந்து அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய வஹி. எப்படி அல்லாஹ்வுடைய வஹி தான் அல்லாஹ் பாதுகாப்பான்றீங்களே, அல்லாஹ் விரும்பலன்னா தான் பாதுகாக்காம விட்டுருவானே. எப்ப உண்மையோட கூட பொய் கலந்துருச்சுன்றீங்களா, அன்னைக்கு பாதுகாப்பு இல்லாம போயிருது. அப்ப அல்லாஹ் விரும்பாத ஒன்றை, அல்லாஹ் பாதுகாக்க விரும்பாத ஒன்றை நீங்க எப்படி மார்க்க ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியும்? அல்லாஹ் பாதுகாக்க விரும்பி இருந்தால் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்க வேண்டும். ஹதீஸ்கள் எங்க பாதுகாத்திருக்கு? நீங்கள் ஆதாரம் என்று சொல்லி பத்து வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கொண்ட ஆதாரபூர்வமான ஹதீசுகளை இன்றைக்கு நீக்கிறீங்க. போன வாரம் நீக்கின ஹதீசுகளை இன்னைக்கு ஏற்றுக்கொள்றீங்க. கேட்டா அன்னைக்கு நாங்க கொஞ்சம் மறதியா பார்த்திருப்போம், இன்னைக்கு வந்து நாங்க அதை வந்து கரெக்டா பார்த்துட்டோம். ஒரு இது நடந்ததுங்க, ஒரு எட்டு வருஷத்துக்கு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு ஹதீஸை இவங்க மறுத்தார்கள். ஒரு காரணம் சொல்லி குரானுக்கு முரண்படுகிறதுன்னு சொல்லி மறுத்தார்கள். இன்றைக்கு என்ன பண்றாங்க, அந்த ஹதீஸ் வந்து இல்ல குரானுக்கு முரண்படல, நாங்க வந்து அதை ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். பிரயாண தொழுகை அப்படிங்கிறதான அந்த தலைப்பின் கீழ வருகிறதான ஹதீஸுகள். இப்ப என்னன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் வர்றது உண்மைதான். ஏன்னா அல்லாவே பாதுகாக்கலையே, பாதுகாக்காத ஒரு வகையை நீங்க எப்படிங்க இப்ப விளக்கமா எடுத்துக்க முடியும்?
Because uh, see, in the, in the initial session they were saying that uh, whatever Hazrat Muhammad spoke, that is also wahi, and that is in the hadith, and that is according to that, and we have that uh, uh, practices, all these things. So in that similar way they were saying, and that's what we are also saying, uh, whatever Allah doesn't wish, He won't preserve it. And the hadith Allah doesn't wish, and uh, uh, it seems that uh, hadith are not preserved. That you debated already, you have spoken of that already. And in the recent past, and it seems in the recent past maybe you rejected some hadith, and then in the recent past you accepted some hadith. Then you said you were you were confused with those things, and now you got a clear understanding, and then you accepted that. And the same way, something what is you accepted, and then you now re- you rejected that.